வணக்கம் அவர்களே. வழமை போல வந்து ரணில் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கிறது. ரணில் வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கின்றார். 26ஆம் தேதி வரைக்கும் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கை வரலாற்றிலேயே வந்து ஒரு ஜனாதிபதியாக இருந்த நபர், பல அரசியல் சாதனைகளுக்கு சொந்தக்காரர், பல முக்கியமான பதவிகளை வகித்த இலங்கை அரசாங்கத்தின் அசைக்க முடியாத ஒரு பெரும் சக்தியாகவும் உலக வல்லாதிக்க சக்திகளில் பலருடைய செல்ல பிள்ளையாகவும் இருந்த ரணில் விக்ரமசிங்க இலங்கை வரலாறுல முதன் முறையாகவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்னும் 26ஆம் தேதி 4 நாட்கள் வந்து தடுத்தும் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு சின்ன விஷயம், அதாவது சின்ன ஒரு தவறு அவர் செய்ததை வச்சுக்கொண்டே அது மீது வந்து சட்டம் பாய்ந்திருக்கின்றது இந்த புதிய ஆட்சியில. இன்று வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில தான் வந்து இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்று அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் வந்து விசாரணைகள் அழைக்கப்பட்டு கைது செய்யக்கூடிய வாரண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றத்தில் ஆயப்படுத்தப்பட்ட வேளையில அவர் வந்து பிணைக்குரியதை வந்து போட்டிருந்தார். அந்த பிணை சம்பந்தப்பட்டு வந்து அவர் சொன்ன விடயம், மனைவி வந்து கேன்சர் சம்பந்தப்பட்ட ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தான் தான் மனைவியை பார்த்து கொண்டிருப்பதாகவும் அப்படினால் தன்னை போக விட சொல்லியிருந்தார். அதே போல தனக்கும் இதய வருத்தம், அல்சர், மெர டயபெட்டிக் எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி இன்று நீதிமன்றத்தில் கொடுத்திருந்தார். அப்படி இருந்தும் நீதிமன்றத்தில் வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனைகளும் போய் கொண்டிருந்தது. இடையில ஒரு பெரிய பவர் கட் வந்து இந்த தீர்ப்பு வந்து குறிப்பிட்ட நேரம் வந்து காலதாமதம் ஆகியிருந்தது. அதுக்கு பிறகுதான் தடுத்து வைக்கக்கூடிய அந்த ரிமாண்ட் பண்றதுக்குரிய ஆர்டரை வந்து நீதவான் வந்து பிறப்பித்திருக்கின்றார். ஒரு பெரிய சிக்கலாக போய் கொண்டது. காரணம், வெளியில பெரிய பதட்டம், ரணிலுடைய ஆதரவாளர்களும் மிகப்பெரிய அளவில் குவிந்திருந்தார்கள். தங்களுடைய ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரிவிப்பதற்காக இறங்கியிருந்தார்கள். இப்படிலாம் பெரிய போய் கொண்டிருக்க வந்து அதை விட பெரிய அரசியல் பிரபலங்களும் வந்து அங்கே வந்திருந்தார்கள். இந்த வகையில தான் வந்து இன்றைக்கு முடிவு இப்ப வந்திருக்கிறது. இன்னும் 4-5 நாட்களுக்கு வந்து ரிமாண்ட் பண்றதுக்குரிய அதுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்றது உண்மையில தெரியல. உண்மையை சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்றுதான் சொல்லிக் கொள்ளணும். அரசாங்கம் ஆரம்பத்துல சத்தம் இல்லாதான் வந்து இதை சம்பந்தப்பட்டதுன்றது. அதுல நிறைய தினம் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணைகளுக்கு போகாமல் வேற வேற காரணங்களை சொல்லி போக்கு காட்டி கொண்டு தான் இருந்தார். ஒரு கட்டத்துல வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தி வந்தது. ரணில பெரிய பெரிய முதலாளிகளை இவியலால பிடிக்க இல்லாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. ஆனால் இந்த முதலையே பிடிப்பார்கள்னு சொல்லி மக்களை வந்து நெச்சு பாட்டுக்க மாட்டார்கள். ஆனால் பிடிச்சிருக்கிறார்கள். அது ரிமாண்ட் பண்ணிருக்கார்கள். சரும ஒரு சிறிய ஒரு விஷயம், அதாவது சில மில்லியன் மோசடி சம்பந்தப்பட்ட அரச சொத்தை வந்து முறைகேடாக பயன்படுத்தி அதை வச்சுத்தான் வந்து செய்திருக்கிறார்கள். பார்க்கலாம். இதுக்கு அது அடுத்த கட்டம், இதை வச்சு கொண்டு எப்படி வந்து அடுத்தடுத்த கேஸை வந்து கொண்டு நகர்த்த போகிறாங்கன்னு சொல்லி. காரணம், ஒரு இலங்கையின் ஜனாதிபதி இருந்த ஒரு நபரை வந்து பிடிச்சி உள்ள போடுறோன்றது வந்து வரலாறுல இப்பதான் இலங்கையில நடக்குது. அப்ப இதை வச்சுக்கொண்டு இது ஒரு பெரிய படிப்பினையா கூட இருக்கலாம். ஏற்கனவே இன்னும் சில ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறார்கள். அவைக்கு ஒரு சமிக்கையா கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அவையிலே கூட வந்து இதுல ஒரு பயம் வந்து வந்திருக்கும். இல்லை இனி என்ன நடக்கும் அப்படின்றதுக்குரிய சில சமிக்கைகள் கூட அவைக்கு விளங்கி இருக்கலாம், இது இப்படிதான் போக போகுது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப ரணில் விக்ரமசிங்க அப்படின்னு நாங்கள் ஒரு நோக்கு பார்த்தா ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், அவர் சில்வர் ஸ்பூன்னு சொல்லலாம். அதாவது என்ன, ஒரு மிகப்பெரிய காசுக்கார குடும்பத்துல பிறந்த ஒரு நபர். அவர் கஷ்டப்பட்டெல்லாம் முன்னுக்கு வரவே இல்லை. ஸ்டார்ட்ல இருந்து நல்ல கல்வி நல்ல இதுன்னு சொல்லி அரசாங்கத்தின் செல்வாக்கிலேயே வளர்ந்த நபர். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே மிகப்பெரிய அளவுல குறுகிய கால சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய பதவிகள்லேயே இருந்த நபர். அவருக்கு வறுமை, இந்த சிறை இதெல்லாமே வந்து வாழ்க்கையில பார்த்தே இருக்க மாட்டார். அப்படியெல்லாம் இருந்த நபர் தொடர்ச்சியாக வந்து அரசியல்ல, இலங்கை அரசியல்ல தெரிஞ்சும் தெரியாமலும் மறைமுகமாகவும் கூட வந்து மிகப்பெரிய செல்வாக்க செலுத்தி கொண்டே இருந்த ஒரு நபர். 30 வருஷத்துக்கு மேற்பட்டு இலங்கை அரசாங்கத்தால வந்து தோற்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட விடுதலை புலிகளுடைய சரிவுக்கு வந்து காரணமாக இருந்த சில விடயங்களை ஆரம்பத்தில் அதுக்குரிய விதைகள் சிலத்தை போட்டதில் ரணில் விக்ரமசிங்கக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை விட அதுக்கு பிறகு கூட இலங்கை வந்து அரகலய மாதிரி மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளான வேலையில கூட அதை சாதுரியமாக நகர்த்தி அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களை தந்த பக்கமாக திருப்பினதில் எல்லாம் வந்து ரணிலுடைய ராஜதந்திரம் வந்து மிக பெரிதென்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்ப இந்த மாதிரி எல்லாம் செய்யப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு வந்து பவர்கட் நேரத்துல மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்ச நேரம் அதில் வந்து தந்த நபருக்கே இன்றைக்கு பவர்கட் வர வச்சு கைது செய்திருக்கிறார்கள் தான் சொல்லணும். விதி எப்படி எல்லாம் வந்து விளையாடுது அப்படின்னு தான் பார்த்துக்கொள்ளணும். இவர் சம்பந்தமாக பாரதூரமான குற்றச்சாட்டுகள் கூட வந்து நிறைய இருக்கிறது. முக்கியமாக ஜேவிபி சம்பந்தமாக அந்த பட்லந்த முகாம், வதை முகாம்கள் சம்பந்தப்பட்டெல்லாம் மிக பாரதூரம், அதாவது சாதாரண மக்களால் நம்ப முடியாத பல வேலைகள், பல கீழ்த்தரமான விடயங்கள் எல்லாம் இவருடைய ஆட்சியில, இவருடைய தலைமையின் கீழ், இவருடைய கட்டளைகளுக்கு ஏற்ப நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எங்க இதுன்ற அந்த ஆழம் வந்து எங்க போய் தொடும் அப்படின்றது இனிவர காலத்திலாம் தெரியும். இந்த விசாரணைகள் வந்து எந்த மாதிரி போக போகுது அப்படின்னு சொல்லி. அதே போல சர்வதேசத்தின் அழுத்தம் தலையீடுகள் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட முக்கியம், இலங்கை அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஒரு முன்னுதாரணமாக செய்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு இலங்கை ஒரு நாட்டின் ஜனாதிபதியா இருந்த ஒரு நபரை சட்டத்தின் முன் நிறுத்தி இருக்கிறன்றது வந்து சாதாரணமாக எந்த ஒரு நாடுமே பெரியதளவில் செய்ய மாட்டார்கள். கீழத்திய நாடுகள்லாம் இது சாதாரணமாக நடக்கும். அதுவுமே அரசியல் பழிவாங்களோட முடிந்திடும். உண்மையான நீதியோ அல்லது தன்மையோ வந்து கொடுக்கப்படுறது இல்லை. அப்படி கொடுக்கப்பட்டா கூட வந்து அது அரசியல் பழிவாங்கலுக்குரியமாகத்தான் வந்து கொடுக்கப்படுறது வழமை. நீங்கள் வேற நாடுகள் பார்க்கலாம், சைனா இருக்கலாம், கொரியா இருக்கலாம், ஜப்பான், இதெல்லாம் வந்து நடந்திருக்கிறதா ஏற்கனவே இருந்த முன்னாடி நாடுகள். ஆனால் மேற்கை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்று இருக்கிறது இல்லை. இலங்கை வந்து ஒரு நடுவில் இருக்கிற நாடுன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். கீழத்தேதுக்கு மேலத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு நாடு. இவர் ஒரு மேற்குலகத்துக்கு செல்ல பிள்ளையா இருக்கின்ற ஒரு நபர், அவரை வந்து இந்த மாதிரி போட்டன்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்னு சொல்லணும். காரணம், எங்களுக்கு வெளியில செய்தியில வேற வேற மாதிரி எல்லாம் தெரியலாம். ஆனால் உள்ளுக்கு ஒரு சர்வதேச அழுத்தம் வந்து எப்பவுமே ரணிலுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கட்டாயம் இருக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தகவலின் படி வந்து இனி 4 நாளைக்கு அவர் இந்த சிறைக்குள்ள போயிட்டு இருக்க போறார். நீங்க கூட நினைக்கலாம் எல்லாரும் இருக்கிற மாதிரி சிறையா தான் இருக்குமான்னு சொன்னா எங்களுக்கு மட்டுமே தெரியல. சில வேளை எம்பி ஜனாதிபதிகளுக்கு கொஞ்சம் சில வசதிகளோட இருக்கலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அறை வந்து கொடுக்கப்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. எப்படியோ ஹில்டன் ஹோட்டலோ கிங்ஸ்பெரியோ கொடுக்க போறது இல்லை. ஆனபடினால அவருக்கு இது எவ்வளவு தூரத்துக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்றத வந்து யோசிச்சு பார்த்தாலே அது சரியான இதாக இருக்குன்னு சொன்னா சாதாரண மக்களோ இல்லை வேற ஆட்கள்லாம் பழகிடும். இந்த மாதிரி நபர்களை வந்து ஒரு நாள் உள்ள போடுறதே வந்து மிகப்பெரிய கஷ்டம். ஆனா அப்படி 4 நாள் போட்டிருக்கிறார்கள். அந்த 4 நாள் எப்படி அவர் கடத்த போறார் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு இது. அந்த 4 நாள் எப்படி அவருக்குள்ள ஒரு தாக்கத்தை செலுத்த போகுது அப்படின்றதும் அதனுடைய பின்விளைவுகள் எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்றது வந்து உண்மையில பெரிய ஒரு கேள்விக்குறியா எனக்குள்ள இருக்குது. காரணம், ரணில் வந்து ஒரு சாதாரண நபர் இல்லை. அவர் ஒரு தனி நபரே. அவர் ஒரு தனி நபராக இருந்தா கூட அவர் மிகப்பெரிய சக்திகளை கையில வச்சிருக்கிற ஒரு நபர். அதோட மிக ஆழமான அரசியல் இலக்குகள், மிக ஆழமான அரசியல் அனுபவம், அறிவுகளை கொண்ட ஒரு நபர். அப்படி ஒரு நபரை வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து கைது செய்து இப்படி ஒரு விஷயம் செய்திருக்கின்றது, அதாவது செய்த பிழைக்கு செய்ய சரியா இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட ரீதியாக வந்து அவர் சீன்ற விதமாக அது செய்யப்பட்டிருந்தால், இல்லது அவர் அதை சீன்ற விதமாக எடுத்திருந்தால் அதனுடைய பின்விளைவுகளோ பதிலடியோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து உண்மையில சொல்ல அதை நினைச்சு பார்க்க முடியாத அளவு கூட இருக்கலாம். காரணம், நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது. அப்படி போய்க்க அவர் வந்து முற்றுமுழுதாக இலங்கைக்கோ இல்லை குறிப்பிட்ட அரசாங்கத்துக்கு எதிராகவோ திரும்பி மறுபடியும் வேலை செய்யறதுக்குரிய ஒரு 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 தூண்டலை கூட இந்த கைது வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு சாதாரணமா தெரியும், பல அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய வேலையெல்லாம் சிறைக்கு போயிட்டு வந்து தான் செய்திருக்கிறார்கள். சிறைக்கு முன்னமாக சாதாரண வேலை, அதோட ஒப்படைக்க சிறைக்கு முன்னமாக இருந்தெல்லாம் சின்ன சின்ன வேலையாக தான் இருந்திருக்கும். சொன்னா அது சின்ன சின்ன வேலையான அளவுக்கு வெளியில வந்து பெரும் விளையாட்டுகள் காட்டியிருக்கிறார்கள். சொன்னா சிறை அதுதான் சிறை. அந்த சிறை வந்து உங்களை ஒன்று அழிக்கும், இல்லை தூண்டி உங்களை இன்னும் கொழுந்து கொண்டு எரிய செய்யும். அதை வந்து சாதுரியமாகத்தான் வந்து எதிரிகள் எப்பவுமே பயன்படுத்தி கொள்ளணும். எல்லாருக்கும் அது வந்து இப்போ உடிச்சு போட்டோன்னா வருத்தம் வந்து சாகுற மாதிரி இருக்காது. சில பேருக்கு அப்படி நடக்கும். சில பேர் அதுக்குள்ள இருந்து கொண்டே வைராக்கியமாகி திருப்பியே எரிச்சையை விட்டுருவாங்க போட்டாக்களை. ரணில் பார்க்கலாம், மிக பெரும் ராயதந்திரி அப்படின்னு சொல்லி புகழப்படுற ஒரு நபர். இவர் எந்த மாதிரி இந்த சிறை அனுபவத்தை எடுக்க போறார், இதுக்கு பிறகு இவர் என்ன, இதை வெளியில வந்தோ இதுக்கு இதுடைய பின் விளைவோ இல்லை இதுக்குரிய பதிலடியை வந்து எப்படி கொடுப்பார், அது எப்படி இலங்கை அரசாங்கத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லை இலங்கை அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். காரணம், உலகம் முழுவதுமே வந்து வார வருஷம் 2026 வந்து மிகப்பெரிய அளவுல பொருளாதாரம் வந்து சரிவதற்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கணித்து தான் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்க உலகம் நல்லா இருக்கையே இலங்கை வந்து நல்லா இருக்கிறீங்க. இப்போ உலகமே பொருளாதாரத்துல வீழக்க இலங்கை கட்டாயம் விழத்தான் போகுது. அப்படியான நேரம் அனுரா அரசாங்கம் இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன செய்யும், இல்லை அதை அதில் இது எல்லாத்தையும் வந்து என்ன செய்ய போயினோன்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எல்லாருக்கும் முன்னுக்குமே இருக்குது.
இந்த கைதுகள் இதெல்லாம் சரி, ஓகே, குற்றம் செய்யணுக்குரிய தண்டனை கைதெல்லாம் செய்யுது. ஆனால் இதெல்லாம் செய்து போட்டும் சரியா இருக்கிற இப்ப இருக்கிற அரசாங்கம் நாங்கள் முழுசா முழுசா சரியா இருக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு நாட்டை காப்பாத்தாம விட்டுட்டால் அது பிரியோசனம் இல்லாம தான் போகும். மக்கள் மத்தியில வந்து அது வேற மாதிரியான ஒரு கருத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஊர்ல சொல்லுவாங்க தானே, நல்லவன் வாழ மாட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொன்னா, எப்பவுமே 100% நல்லது செய்யறவனுக்கு வந்து அந்த எப்படி பிழைக்க தெரியாது. சரி, அப்ப அதாவது பிழைக்க தெரியாது அப்படின்னா அவனால சரியா வாழ முடியாம போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அந்த மாதிரி போய்விடக்கூடாது. என்ன சொன்னால், இப்ப ரணில் அப்ப மக்கள் எப்படி நினைப்பாங்க சொன்ன ஒரு கட்டத்துல, இந்த அரசாங்கமும் ஃபெயில் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இருந்த அரசாங்கம், அதாவது ரணில் இருந்த ஆட்சியில் இருந்த அரசாங்கத்துல ஊழல் குடிதல்கள் வந்து மிகப்பெரிய இருந்தாலும் அவர்கள் நாட்டை சரியா பார்த்து கொண்டார்கள். ஆனபடினால அவன் திருடினா திருடட்டும், ஆனால் நாட்டை சரியா வச்சிருந்தார்கள், பொருளாதார ரீதியான கஷ்டத்தை கொண்டு வரையில அப்படின்ற மாதிரி கூட திருப்பி நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ரணிலுக்கு சாதகமா போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. காரணம், உலகம் அத்தனை மாதிரி தான் போக போகுது. அப்ப உலகத்தின் பிரச்சனையை நாங்க பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு இல்ல எங்கண்ட இலங்கை மக்கள் வந்து இன்றைக்கு அனுரா வாழ்கின்றவர்கள் வந்து நாங்கள் நேற்று மஹிந்த வாழ்கன்னு சொன்ன நபர்கள் தான் இன்றைக்கு மஹிந்த வீழ்கன்னு சொல்வார்கள். இன்றைக்கு அனுரா வாழ்கன்னு சொல்றவர்கள் நாளைக்கே எந்த வெக்கமும் இல்லாமல் அனுர ஒழிகன்னு சொல்லக்கூடியார்கள். ஆனபடினால இவர்களை வச்சுக்கொண்டு முக்கியமான முடிவுகள் எல்லாம் வந்து மேல எந்த அரசாங்கமும் எடுக்க போறதில்லை. புத்திசாலியே ஆள்ற எவருமே எடுக்க போறதில்லை. அவர்கள் உலகத்தையும் இலங்கை என்ற சரியான நிலைமையும் எதிர்கொண்டுதான் அதை வச்சு ஒப்பிட்டு கணிச்சுத்தான் வந்து முடிவெடுத்துக் கொள்வார்கள். ரணில் அப்படி ஒப்பிட்டு கணிச்சு முடிவெடுக்கிற ஒரு நபர் என்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்ப அவருக்குள்ள ஒரு தனிப்பட்ட அவமானம் வந்துட்டு, காரணம் அவர் ரோயல் குடும்பத்தில் அந்த மாதிரி மிக பெரும் பணக்காரர், ஒரு கௌரவ அந்தஸ்துரிய குடும்பங்கள்ல இருந்து வந்த நபர். உங்களுக்கு தெரியும், அவர் கதை கேட்கிய நோமல நக்கல் ஒரு நக்கல் துணிலான்னு கேச்சு கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட நபரை சீண்டி இருக்கிறீர்கள். சீண்டினதெல்லாம் ஓகே என்று சொன்னீங்க, அதுக்குரிய காரணம் இருக்குது. ஆனால் சீண்டிட்டீங்கள், நாட்டையும் அதே மாதிரி டெவலப் பண்ணி விட்டுருங்கள். திருப்பி ரணில்கிட்ட போற மாதிரி இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது உங்களுக்கும் வெக்கக்கேடு, உங்களுக்கு ஓட்டு போட்டாக்களுக்கும் வெக்கக்கேடுன்றா சொல்லிக் கொள்றோம். இதுதான் தகவல். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.